The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் Hardik Pandya மற்றும் செர்பிய நடிகை Natasha ஸ்டான்கோவிச் இருவரும் குடும்ப வாழ்க்கையிலிருந்து பிரிய உள்ளதாக அறிவித்துள்ளனர். கடந்த சில மாதங்களாகவே சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு வந்த நிலையில் Hardik Pandya அதிகாரப்பூர்வமாக விளக்கம் அளித்துள்ளார். இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் Hardik Pandya வும் செர்பியாவைச் சேர்ந்த நடிகை Natasha ஸ்டான்கோவிச் இருவரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான Natasha ஸ்டான்கோவிக் தமிழில் அரிமா நம்பி படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாடியுள்ளார். அதேபோல் பல்வேறு விளம்பரங்களிலும் நடித்துள்ளார். பார்ட்டி ஒன்றில் சந்தித்து இருவரும் சில மாதங்கள் நட்பிலிருந்து பின்னர் காதலர்களாக மாறினர். இதன் பின் இருவரும் லிவிங் டுகெதர் உறவில் இருந்தபோது Natasha கர்ப்பமானார். அதன் பின் இவர்கள் இருவரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே முப்பத்தி ஓராம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். அதன் பின் இவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி ஆண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைக்கு அகஸ்தியா என்று பெயரிட்டு இருவரும் வாழ்ந்து வந்தனர். திருமணத்திற்கு பின் Hardik Pandya விளையாடும் போட்டிகளுக்கு நேரில் வரத் தொடங்கினார் Natasha. இருவரும் நட்சத்திர தம்பதிகளாக வலம் வந்த சூழலில் ஐபிஎல் தொடரின் போது Natasha மைதானத்திற்கு வரவே இல்லை. அதேபோல் இன்ஸ்டாகிராமில் திருமண புகைப்படங்களை Natasha நீக்கினார். இதனால் Hardik Pandya Natasha இருவரும் பிரிய உள்ளதாக தகவல் வெளியாகின. இது தொடர்பாக இருதரப்புமே எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. இந்நிலையில் Natasha தனது மகன் அகஸ்தியாவுடன் செர்பியாவுக்கு பறந்தார். தற்போது Hardik Pandya தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நட்டாஷாவை பிரிய உள்ளதாக அறிவித்துள்ளார். அதில் நான்கு ஆண்டுகள் குடும்ப வாழ்க்கைக்கு பின் நானும் நட்டாஷாவும் பரஸ்பரமாக பிரிந்து செல்ல முடிவு செய்துள்ளோம். இருவரும் இணைந்திருப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்தோம். ஆனால் தற்போது இருவருக்குமே பிரிவதே சிறந்த முடிவு என்று புரிகிறது. எங்கள் இருவருக்கும் இது கடினமான முடிவுதான். இந்த நான்கு ஆண்டுகளில் எங்கள் இடையில் இருந்த மகிழ்ச்சி, மரியாதை உள்ளிட்டவற்றை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்துள்ளோம். நாங்கள் இருவரும் மகன் அகஸ்தியாவால் ஆசீர்வதிக்கப்பட்டோம். எங்கள் வாழ்க்கையின் முக்கிய அங்கமாக அகஸ்தியா இருப்பார். அவரின் மகிழ்ச்சிக்காக அனைத்தையும் நாங்கள் வழங்க உறுதியாக இருக்கிறோம். இந்த கடினமான நேரத்தில் எங்களின் தனியுரிமையை மதித்து ஆதரவை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.